الحمد لله ثم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் மீதே உரித்தோகட்டுமாக. அவரின் வற்றா அருளும் அன்பும் ஈருலகநாதர் என் உயிரிலும் மேலான முத்து முஹம்மது முஸ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், ஏனைய எஞ்சிய முஃமின்கள், இந்த மஸ்ஜிதில் குழுவில் இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் என்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை எத்தி வைத்து அதற்கு பதில் உரைப்பது உங்கள் மீது கடமை என்று நினைவூட்டியவனாய் எனது உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கும் பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து ஏதோ ஒரு விஷயத்திற்காக வேண்டி காத்து கொண்டிருக்கிறான். அந்த விஷயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தல், காத்திருத்தல் என்பது ஒரு மனித வாழ்வில் அது ஒன்றி போய் விடுகிறது. அவருடைய வாழ்க்கையில் அந்த காத்திருத்தல் என்ற தருணத்தை அவனை விட்டும் பிரிக்க முடியாத ஒரு சூழலில் தான் மனிதன் வாழ்ந்து அவருடைய வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கிறான். ஏதோ ஒரு விஷயத்திற்காக காத்து கொண்டிருக்கிறான். ஒன்று, யாருக்காக வேண்டி நாம் காத்திருப்போம் அல்லது யாரையாவது நமக்காக காத்திருக்க செய்வோம். எப்படிதான் வாழ்க்கை நகர்கிறது. ஒரு பயணி தான் பயணிக்க இருக்கக்கூடிய பஸ்ஸிற்காகவோ அல்லது ட்ரெயினிற்காகவோ காத்து கொண்டிருக்கிறார். ஒரு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஆணோ அல்லது பெண்ணோ அந்த திருமண நாளை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்.
ஒரு பரீட்சை எழுதிய மாணவன் தன்னுடைய ரிசல்ட்டை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறான். இப்படி ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு நபர் காத்திருத்தல் என்பது அவனுடைய வாழ்வில் ஒன்றி போய்விட்டது. அந்த காத்திருத்தல் என்பது ஒரு சிலவர் ஒரு சில காத்திருத்தல் இன்பத்தை தருகிறது, ஒரு சில காத்திருத்தல் என்பது துன்பத்தை அளிக்கிறது, ஒரு சில காத்திருத்தல் கலகலப்பை ஏற்படுத்துகிறது, ஒரு சில காத்திருத்தல் என்பது சலசலப்பை ஏற்படுத்துகிறது. கண்ணியவான்களே, ஒரு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஆணோ அல்லது பெண்ணோ திருமண நாள் வருகிற வரை அந்த ஒவ்வொரு நாளும் எப்படி செல்கிறது என்பது அவனுக்கு மாத்திரம்தான் தெரியும். அவ்வளவு இன்பமா இருக்கும். நம்முடைய கல்யாண நாள் வரும்போது இன்னைக்கோ நாளைக்கோ என்ற அந்த ஒவ்வொரு நாளையும் எதிர்பார்த்து அவன் அந்த காத்திருத்தல் எதிர்பார்த்தலை அவன் இன்பமாய் மாற்றிக் கொள்கிறான். அதே போல ஒருவருக்கு டாக்டர் நீங்க இன்னும் கொஞ்ச நாள்ல மௌத்தாயிருவீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்ப தான் மரணிக்கக்கூடிய அந்த தேதியை ஒரு கால அளவை அவன் அறிந்து கொண்டான் என்று சொன்னால் அந்த காத்திருத்தலோ அந்த எதிர்பார்ப்பலோ அவருக்கு துன்பமாய் அமையும். ஒவ்வொரு நாளும் அவருக்கு நரகமாய் செல்லும். இன்னைக்கோ நாளைக்கோ நம்ம மௌத்தாயிருவோம் என்று அவருடைய அந்த எதிர்பார்ப்பும் அந்த காத்திருத்தலும் அவருக்கு துன்பத்தை அளிக்கிறது. ஒரு ரிசல்ட் வரக்கூடிய மாணவன் அவன் காத்திருத்தல் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பரபரப்பா இருக்கும். நாம் பாஸ் ஆயிடுவோமா இல்ல ஃபெயில் ஆயிடுவோமா, ஒரு வித பதட்டத்தை ஏற்படுத்தும். ஒரு திருமணமாகி வயிற்றுல ஒரு புள்ள இருக்கும் போது டெலிவரி டேட்டு கொடுத்துட்டாங்கன்னா அந்த அம்மாவுக்கு அந்த டெலிவரி டேட் வர வரைக்கும் அவ்வளவு ஒரு பயத்தோடு கலந்த மகிழ்ச்சி இருக்கும். இப்படி ஒவ்வொரு காத்திருத்தலும் எதிர்பார்த்தலும் ஒவ்வொரு விதமாய் அமைகிறது. ஆனால் இது நமக்கு இன்பம் தருமோ அல்லது துன்பம் தருமோ அல்லது சடைவுகளை தருமோ அல்லது எதிர்பார்ப்புகளை தருமோ, இது எல்லாம் அல்ல. ஒரு முஃமினுக்கு ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால் அது நன்மை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பது மாத்திரம்தான் இஸ்லாத்தினுடைய நியதி. ஒரு முஸ்லிம் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறான் என்றால் அந்த எதிர்பார்த்தல் நமக்கு ஒரு பயன் தரக்கூடிய விஷயமாக இருக்கிறதா, நமக்கு நன்மை தருகிறதா, நம்முடைய தீமைகளை அது அளிக்கிறதா, இதன் மூலம் அல்லாஹ்வின் நெருக்கத்தை நமக்கு அடைகிறோமா என்று ஒரு முஸ்லிமுடைய எதிர்பார்த்தல் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறது இஸ்லாம். அது இன்பம் தருகிறதோ துன்பம் தருகிறதோ அதெல்லாம் இரண்டாம் கட்டம். நம்முடைய ஒரு முஃமினுடைய எதிர்பார்த்தல் ஒரு அதை நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த பயணம் என்பது நமக்கான நன்மையை நமக்கு பெற்றுத் தருகிறதா, எப்படிதான் அமைய வேண்டும், இதுதான் இஸ்லாம் போதிக்கிறது. கண்ணியவான்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கிட்ட கேட்கிறாங்க, அலா அதுல்லுக்கும் அலாமா யம்ஹுல்லாஹு பிஹில் ஹதாயா, அல்லாஹ் தஆலா உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய அழிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமான்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். வயர்ஃபஉ பிஹி தரஜா, அந்த விஷயத்தை கொண்டு அல்லாஹ் உங்களுக்கு அந்தஸ்துகளை உயர்த்துவானே, அப்படிப்பட்ட விஷயத்தை குறித்து உங்களுக்கு சொல்லித் தரட்டுமான்னு கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். சஹாபாக்களுடைய வளம் என்ன தெரியுமா? என்ன தெரிஞ்சாலும் சரி, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா தெரியாது யா ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுங்கன்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் அந்த விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் இன்னொரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்கிற போது அந்த கேள்விக்கான பதில் வேற எதுவும் கிடைக்குமா ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்து அப்படின்னு சஹாபாக்கள் எங்களுக்கு தெரியாது சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் இந்த கேள்வியை கேட்டதற்கு பிறகு ஸல்லல்லாஹு சஹாபாக்கள் எல்லாம் பலா யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க யா ரசூலுல்லாஹ், எங்களுக்கு தெரியலன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மூன்று விஷயத்தை சொல்லித் தருகிறார்கள். அதுல ஒரு விஷயம் இஸ்பாகுல் உதுஇ அலல் மகாரி, கஷ்டமான சூழ்நிலையில, சிரமம் தரக்கூடிய சூழ்நிலையில உங்களுடைய ஒதுக்களை நீங்கள் பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள். குளிர்காலம் வருகிறது, தண்ணியை திறந்த உடனே ஐசா இருக்கும், அப்பையும் உங்களுடைய ஒதுக்களை நீங்கள் பரிபூர்ணப்படுத்திக் கொள்ளுங்கள் ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். அனி இனி அது இரண்டாவதாய் சொல்கிறார்கள், கஸ்ரத்துல் குதா இலல் மசாஜித், பள்ளிவாசலின் பக்கம் நீங்கள் நடப்பதை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். இன்னைக்கு எல்லாம் நம்ம என்ன செய்யறோம்? பக்கத்துல பள்ளி இருந்தாலும் பைக்கில தான் வருவோம். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள், நீங்கள் உங்களுடைய பள்ளியை நோக்கி நடை பயணத்தை அதிகமாக்கிக் கொள்ளுங்கள். இனி மூன்றாவதாய் சொல்கிறார்கள், வந்தி வந்தி தாருல் ஸலா பஅத ஸலா, ஒரு தொழுகையை தொழுது முடித்ததற்கு பிறகு மறு தொழுகைக்காக நீங்கள் காத்திருங்கள், எதிர்பார்த்திருங்கள் என்று சொல்கிறார்கள் ரசூலுல்லாஹ். இந்த மூணையும் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிப்பான், அல்லாஹ்வுடைய பாவத்தை மன்னிப்பான், உங்களுடைய தரஜாக்களை அந்தஸ்துகளை உயர்த்துவான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு முஃமின் எதற்காக காத்திருக்க வேண்டும்? அவனுடைய நன்மை அதிகரிக்கப்படுகிற விஷயத்திற்காக காத்திருக்க வேண்டும். அவனுடைய பாவங்கள் அழிக்கப்பட வேண்டிய விஷயத்திற்காக காத்திருக்க வேண்டும். அவனோடு அந்த விஷயத்தை செய்தால் அல்லாஹ் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது என்ற ஒரு காரியத்திற்காக காத்திருக்க வேண்டும். இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொல்லித் தராங்க. நம்ம கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய ஒரு தொழுகைக்காக காத்திருத்தல் என்பது அது அல்லாஹ் நம்முடைய பாவத்தை அழிக்கிறான், நம்முடைய தரஜாக்களை அந்தஸ்துகளை உயர்த்துகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். இதுதான் தொழுகைக்காக காத்திருப்பது என்ற இந்த விஷயத்தை தான், இந்த காத்திருப்பது தான் சஹாபாக்கள் ஏக ஏக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஒரு தொழுகையை தொழுதுட்டு சஹாபாக்கள் எல்லாம் மறு தொழுகைக்காக அங்கே அமர்ந்துருவார்களாம், எந்திரிச்சு போக மாட்டாங்க. ஏன்னா தொழுகைக்காக காத்திருத்தல் என்பது அல்லாஹ்வின் நெருக்கத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகிறது, என்னுடைய பாவங்களை மன்னிக்கிறது, என்னுடைய அந்தஸ்துகளை உயர்த்துகிறது என்ற அந்த உயர் நோக்கத்தின் ஒரு அடி அடிப்படையில் தான் சஹாபாக்கள் எல்லாம் தன்னுடைய காத்திருப்பதை தொழுகைக்காக ஆக்கிக் கொண்டார்கள். இன்னைக்கெல்லாம் ஒரு சில பேருடைய காத்திருத்தல் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும். கூடிய சீக்கிரத்துல ஒண்ணு திறக்க போறாங்க, எப்ப என்னதை இடிக்கலாம் எப்ப என்ன திறக்கலாம்னு காத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாம் தெரிகிறது இல்லையா? அப்ப கண்ணியமானவர்களே, நாம் எதை நோக்கி ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டது தெரியுமா? முதல்ல இந்த விஷயம் எதற்காக ஏற்பட்டது என்று பார்க்கிற போது அந்த பள்ளியில நம்ம தொழுகலை, அந்த பள்ளியில நம்முடைய இபாதுகள் அமைக்கப்படவில்லை. நாம் அந்த இடத்துல தொழுகைகளை ஆபாதுகளாக அந்த இடத்துல நம்முடைய அமல்களை செய்து கொண்டிருந்தோம் என்றால் எவனாலும் எதுவும் செய்திருக்க முடியாது. கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய தொழுகைக்கான காத்திருத்தலை ஒவ்வொரு பள்ளியிலும் நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு வக்து வந்தா கூட ரெண்டு சப்பு நிறைவேறுன்றது பெரிய விஷயமா இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பள்ளிகள்ல நாளைக்கு வந்து நான் இடிக்கிறேன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்ப கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய பள்ளிகளை காத்துக் கொள்ள வேண்டுமானால் நம்முடைய இபாதத்துகளை நம்முடைய பள்ளியில மாற்றிக் கொள்ள வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் பள்ளியில அவ்வளவு ஒன்று இருந்தார்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, கல்வி கற்பதற்காக இருந்தாலும் பள்ளியை தான் பயன்படுத்துவார்கள், மருத்துவம் கற்பதற்காக இருந்தாலும் சரி பள்ளியை தான் பயன்படுத்துவார்கள். என்ன விஷயமாக இருந்தாலும் அந்த பள்ளியில் நம்முடைய தொடர்பு இருக்க வேண்டும் என்றுதான் சஹாபாக்கள் விரும்பினார்கள். கண்ணியமானவர்களே, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மக்ரிப் தொழுது விட்டு சஹாபாக்கள் எல்லாம் ஒரு சில சஹாபாக்கள் எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு சில சஹாபாக்கள் எல்லாம் பள்ளியில அப்படியே அமர்ந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூச்சு இறைக்க அவ்வளவு ஸ்பீடா வராங்க, அவ்வளவு வேகமாக வருகிறார்கள் ரசூலுல்லாஹ். வந்துட்டு சஹாபாக்கள் பள்ளியில அமர்ந்திருந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்களாம், நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்களா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வானத்துல ஒரு கதவை திறந்து வைத்திருக்கிறார் உங்களுக்காக வேண்டி. அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் வானத்துல ஒரு கதவை திறந்து வைத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் சொல்கிறானாம் மலக்குமாரிடத்துல பெருமை கொள்கிறானாம், என்னுடைய அடியார்களை பாருங்கள், என்னுடைய அடியார்கள் ஒரு கடமையை நிறைவேற்றிவிட்டு இரண்டாம் கடமைக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹ்விடத்துல பெருமையாக அல்லாஹ் சொல்லி காட்டுவானாம். ரசூலுல்லாஹி சுப செய்தியை சொல்கிறார்கள். அப்ப கண்ணியமானவர்களே, சஹாபாக்கள் எல்லாம் தொழுகைக்காக வேண்டி ஒரு தொழுகையை முடித்தும் மறு தொழுகைக்காக காத்திருந்தார்கள். இந்த காத்திருத்தல் என்பது ஒரு முஃமினுக்கு இன்பத்தை தருகிறது, ஒரு முஃமினுக்கு பயனை தருகிறது. ஆக கண்ணியமானவர்களே, நாம் நம்முடைய காத்திருத்தல் எதற்காக வேண்டி காத்திருக்கிறோம்? நம் நன்மை பயன் இருக்கக்கூடிய அந்த விஷயத்திற்காக நாம் காத்திருத்தலை நாம் ஆக்கி கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
அத்ருப்னு சாஹிப் ரஹ்மத்துல்லாஹ் அவங்க சொல்றாங்க, நாங்கள் எல்லாம் பள்ளியில அமர்ந்து கொண்டிருந்தோம். அப்போ அபு அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூக்க மிகுதியின் காரணத்தினால் ரொம்ப அவதிப்பட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. நான் போய் கேட்டேன், ஏங்க நீ வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கலாமே, வீட்டுல போய் ஓய்வு எடுக்கலாமே, ஏன் பள்ளியில போய் உட்கார்ந்து இருக்கிறீங்க, இவ்வளவு சிரமத்தை தனதாக்கி கொண்டு ஏன் இப்படி இருக்கிறீர்கள் என்று நான் கேட்ட போது அதற்கு அபு அப்துல் ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்களாம், நான் இவ்வளவு சிரமம் எடுத்துக் கொள்கிறேன் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயம் சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அதனால்தான் இவ்வளவு சிரமம் எடுத்துக் கொள்கிறேன் சொன்னார்களாம். என்ன சொன்னாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், ஒரு மனிதன் ஒரு மனிதன் அவன் தன்னுடைய தொழுகையை முடித்து விட்டு அதே இடத்தில் அமர்ந்து மறு தொழுகைக்காக காத்து கொண்டிருக்கிற வரைக்கும், ஒரு தொழுகை முடித்துவிட்டு மறு தொழுகைக்காக காத்து அதே இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கும் வரைக்கும் மலக்குமார்கள் எல்லாம் அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். மலக்குமார்கள் அவருக்காக பாவ மன்னிப்பு கேட்கிறார்கள். அல்லாஹ்விடத்துல மலக்குமார்கள் அவருக்கு ரஹ்மத் செய்ய சொல்லி கேட்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்களாம், நான் இதே இடத்தில் தொழுகை எதிர்பார்த்த நிலையில் அல்லாஹ்விடத்தில் இந்த மஸ்ஜிதில் மரணிக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மஸ்ஜிதுல நான் மரணிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த அரிசி நிழல்ல பெற இடம் பெறக்கூடிய ஏழு நபர்களில் ஒருவராய் நான் அமைய காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்களாம். அப்ப கண்ணியமானவர்களே, பெரியவருடைய அந்த காத்திருத்தல் என்பது, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்தல் என்பது எந்த அளவிற்கு இருந்திருக்கிறது என்பதை நாம் உற்று நோக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முதலாவதாய் நாம் நம்முடைய தொழுகைக்காக காத்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இனி அடுத்து இரண்டதா இரண்டாவதாய் நம்முடைய பயண நேரத்தில் தோழர்களை நல்லவர்களாக ஆக்கிக் கொள்ள நாம் காத்திருக்க வேண்டும். ஒரு பயணத்துல ஒரு பயணத்துல ஒரு நல்லவரோடு நாம் பயணிக்கிறோம் என்றால் நம்முடைய அமல்கள் எல்லாம் நல்ல அமல்களாக மாறிப்போகும். ஒரு ஹஸ்ரத்தோட ஒருத்தர் பயணிக்கிறான்னு வைங்களேன், அந்த ஹஸ்ரத்து தொழுகும் போதெல்லாம் இவர் என்ன செய்வாரு? தொழுவார். அந்த ஹஸ்ரத் துஆ ஓதும் போதெல்லாம் இவர் இவர் பயணிக்கக்கூடியவர் துஆ ஓதுவார். அந்த ஹஸ்ரத் திக்ர் செய்யும் போதெல்லாம், ஏன்னா ஹஸ்ரத் துஆ செய்யறாங்க, ஹஸ்ரத் தொழுகிறாங்க, ஹஸ்ரத் திக்ர் செய்யறாங்க, கூட போற நம்மளும் செய்யணும், இல்லை ஹஸ்ரத் தப்பா நினைச்சிருவாங்கன்ற அந்த எண்ணம் இருக்குமா இல்லையா? அப்போ ஒரு நல்லவரோடு பயணிக்கிற போது அந்த பயணம் என்பது நல்ல பயணமாக அமைகிறது. அதுவே ஒருத்தர் ஒரு கெட்டவரோடு பயணிக்கிறார், எந்த கெட்ட பழக்கமும் இவருக்கு இல்லை, ஆனா ஒரு கெட்டவரோடு பயணிக்கிறார், அவருடைய பயணம் எப்படி இருக்கும்? அவர் நிக்கிற இடத்துல சிகரெட் பிடிப்பாரு. ஒரு பக்கத்துல இருக்கும்போது கேட்பாரு, எப்பா நீ பிடிக்கிறியா?
அல்லது அவர் சினிமா காட்சிக்காக வேண்டி டிக்கெட் போடுவாரு. அப்ப போடும்போது இப்ப நீ வாப்பா உனக்கு போடுறேன், இலவசமாக தீமையை பரிமாறிக்கொள்ளுதல். அப்ப ஒரு நல்லவரோடு அமைகிற பயணம் என்பது நல்ல பயணமாக அமைகிறது. அதே போல கெட்டவரோடு நாம் பயணிக்கிற போது நம்முடைய பயணமும் கெட்ட பயணமாக அமைந்து விடும். ஆகையினால் தான் இஸ்லாம் சொல்கிறது, ஒரு பயணத்தில் நீங்கள் பயணம் மேற்கொள்ள போகிறீர்கள் என்றால் உங்களுக்கு தோதுவான நல்ல நண்பர் அமைகிறார் என்ற வரைக்கும் நீங்கள் காத்திருங்கள் என்று சொல்கிறது இஸ்லாம். மக்காவுல அதிகமாக முஸ்லிம்களுக்கு தொந்தரவு அளிக்கப்படுகிறது. அப்ப ஒரு கட்டத்துக்கு மேல அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்ய சொல்லி சொல்லிட்டான். நீங்க மக்காவில இருந்து நீங்க மதீனாவுக்கு போயிருங்கன்னு சொல்லிட்டான். சஹாபாக்கள் எல்லாம் எப்ப சொல்லுவான் எப்ப சொல்லுவான்னு காத்துட்டு இருந்தாங்க. அல்லாஹ் இப்படி சொன்ன உடனே எல்லா சஹாபாக்களும் கிளம்பிட்டாங்க. ஒரு சில சஹாபாக்களை தவிர அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஒரு சில தங்கடம் உள்ள சஹாபாக்கள் எல்லாம் இருந்துட்டாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அடிக்கடி கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் நம்ம எப்ப மக்காவுக்கு போலாம், யா ரசூலுல்லாஹ் நம்ம எப்ப மக்காவுக்கு போலாம், இப்படின்னு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு தடவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, நீங்க காத்துட்டு இருங்க, அல்லாஹ் உங்களோடு பயணிக்கக்கூடிய நல்ல நண்பரை தருவார், அதுவரை நீங்க பயண பயணம் மேற்கொள்ளாமல் ஹிஜ்ரத் செய்யாமல் நீங்கள் காத்து கொண்டிருங்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்போ காத்துட்டு இருந்த அபூபக்கர் நாயகத்துக்கு புரிஞ்சிருச்சு, யார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு எனக்கு புரியுது. ஒரு நல்ல நண்பர் நமக்கு அமைய போகிறார் என்றால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேற யார் இருக்க முடியும்னு உணர்ந்துகிட்டாங்க. இந்த செய்தி அவர்களுக்கு மன நிம்மதியை தந்தது. அதற்காக வேண்டி அவர்கள் காத்திருந்தார்கள். எப்படி காத்திருந்தார்கள் தெரியுமா? அதனுடைய பயன் எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாத்திரம்தான் தாமதம். அபூபக்கர் நாயகம் தன்னிடத்தில் இருந்த ரெண்டு ஒட்டகத்தையும் தீனி போட்டு பயணத்திற்காக ஒவ்வொரு நாளும் பயணத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, இரவும் பகலும் தன்னுடைய கதவு மூடாத அளவிற்கு வைத்திருந்தார்கள். ரசூலுல்லாஹ் எப்ப வேணா வரலாம், ரசூலுல்லாஹ் எப்ப வேணா வரலாம், எப்ப வந்தாலும் ரசூலுல்லாஹ்வுக்காக கதவு திறந்திருக்கும், எப்படி இல்லம் காத்து கொண்டிருக்கும். ரசூலுல்லாஹ் இப்பவா போலான்னு சொன்னா உடனே நான் கிளம்ப தயார் என்ற அந்த காத்திருத்தலும் அந்த எதிர்பார்த்தலும் எவ்வளவு பெரிய பாக்கியம் இருந்ததா அமைஞ்சது தெரியுமா? சஹாபாக்கள் எல்லாம் மஸ்ஜித் நபவியில தொழுவதற்காக வேண்டி ஒவ்வொரு திசையிலும் வருவாங்க. மஸ்ஜித் நபவி சுத்தி நிறைய கதவுகள் இருக்கும். ஒவ்வொரு திசையிலும் தன்னுடைய கதவுகளை ஆக்கி கொண்டார்கள் சஹாபாக்கள். ஒரு கட்டத்துக்கு மேல அது பள்ளிக்கு அழகு இல்லை, நிறைய கதவுகள் இருப்பது என்பது பள்ளிக்கு அது அழகு இல்லை என்ற ஒரு விஷயத்துல ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. எல்லா கதவையும் மூடுங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். எல்லா கதவையும் மூடுங்க, ஆனா ஒரு கதவு மட்டும் மூடக்கூடாது. இல்ல அபூபக்கர் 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 ரலியல்லாஹு கதவை மட்டும் நீங்க மூடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ஏன் தெரியுமா?
ரசூலுல்லாஹ்விற்காக வேண்டி அந்த அபூபக்கர் தன்னுடைய இல்லத்தை திறந்து வைத்து காத்து கொண்டிருந்தார். அதற்கு பிரதிபலனாய் அவர்களுக்கு கடமை செய்ய வேண்டிய அந்த ஒரே நோக்கத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபூபக்கருடைய கதவை மட்டும் நீங்க மூடிடாதீங்கன்னாங்க. இன்று வரை இது இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாம் உற்று நோக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய பயணத்தில் நம்மோடு இருக்கக்கூடிய நண்பர்கள் அவர்கள் நல்லவர்களாக அமையும் வரை நாம் காத்திருக்க வேண்டும். ஒன்று, நம்முடைய தொழுகைக்காக காத்திருத்தல். இரண்டாவது, நம்முடைய நண்பன் நல்ல நண்பன் அமையும் வரை காத்திருத்தல். இனி மூன்றாவதாய் நாம் நம்முடைய பெற்றோர்கள் பசியாறுவதற்காக வேண்டி காத்திருத்தல். இது பெரிய வாக்கியம். இன்னைக்கெல்லாம் பெற்றோரை மதிப்பதும் பெற்றோர்கள் சாப்பிட்டார்களா இல்லையா என்ற விஷயம் கூட தெரியாமல் எத்தனையோ நபர்கள் எல்லாம் நாம் இருக்கிறோம். ஆனால் பெற்றோர்கள் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாங்களா, அதற்கு பிறகு நான் சாப்பிடுகிறேன் என்ற அந்த காத்திருத்தல் என்பது அவ்வளவு பாக்கியமானது. ஒரு மூன்று உங்களுக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான், தெரிந்த சம்பவம் என்பதனால் சிறிய ஒரு சுருக்கமாய் சொல்லி முடிகிறேன். மூன்று பேர் குகையில போய் மாட்டிக்கிட்டாங்க. அதுல ஒவ்வொருத்தரும் ஒரு துஆ செய்தார்கள். மூன்றாவதாய் ஒரு நபர் துஆ செய்கிறார், யா அல்லாஹ், யா அல்லாஹ், நான் ஆடு மேய்க்கக்கூடியவன். நான் ஆடு மேய்ச்சிட்டு வந்து அந்த ஆட்டினுடைய மடுவிலிருந்து பாலை கறந்து என்னுடைய பெற்றோருக்கு முதல்ல கொடுப்பேன், என்னுடைய பெற்றோருக்கு பசியார கொடுப்பேன். என் பெற்றோர் குடித்து முடித்ததற்கு பிறகு என்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுப்பேன், அதற்கு பிறகுதான் நான் குடிப்பேன். யா அல்லாஹ், ஒருவேளை ஒரு டைம்ல நான் மாடுகளை மேய்த்து வந்து ரொம்ப நேரம் ஆகிவிட்டது, பசியின் காரணத்தினால் குடும்பத்தாரெல்லாம் தவித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வேளையில தூக்க மிகுதியின் மிகுதியின் காரணத்தினால் என்னுடைய பெற்றோர்கள் தூங்கிவிட்டார்கள். நான் என்னுடைய பெற்றோரை எழுப்பவும் விரும்பவில்லை. அதே நேரத்தில் என் பெற்றோர்கள் பசித்திருக்கக்கூடிய நிலைமையில என் குழந்தைகளுக்கும் என்னுடைய மனைவிக்கும் குடும்பத்தார்களுக்கும் உணவு கூட்டுவதையும் நான் விரும்பவில்லை. ஆகையினால் அவர்கள் எழுந்திருக்கிற வரைக்கும் நான் காத்துட்டு இருந்தேன். யா அல்லாஹ், இந்த காத்திருத்தல் என்பது உனக்காக நான் செய்தேன், உடைய உன்னுடைய திருப்தியை பெறுவதற்காக செய்தேன். இந்த விஷயம் உண்மையானதாக இருந்தால் எங்களை விடுவித்து விடையா அல்லாஹ் என்று கேட்கிறார். அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். அந்த குகையிலிருந்து அந்த மூவரையும் அல்லாஹ் விடுவித்தான் என்ற சம்பவத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அப்போ நாம் நம்முடைய பெற்றோர்களுக்காக அவர்கள் பசியாறுவது பசியாறுவதை நாம் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிற அந்த அமலும் மிகப்பெரிய அமல்தான், அல்லாஹ்வின் திருப்தியை பெற்றுத்தரக்கூடிய அமல்தான் என்று நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம் கண்ணியவான்களே. அதே போல அதே போல நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ரமலானை எதிர்நோக்கி காத்து இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜபு வந்துருச்சுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் ரமலானை எதிர்நோக்கி இருப்பார்களா? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப் வ ஷஅபான். உங்களுக்கு தெரிந்த துஆக்கள் ஹஸரத்மார்கள் எல்லாம் ரஜபுக்கு பிறகு தென்பட்டுச்சுன்னா துஆ ஓதிடுவாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை செய்திருக்கிறார்கள். யா அல்லாஹ், எங்களை ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்தை செய், வ பல்லிக்னா ஷஹர ரமலான், ரமலானை அடைய செய் என்று சொல்லி துஆ செய்வார்கள். ஏன் தெரியுமா? இந்த இந்த ரஜபிலும் ஷஅபானிலும் அல்லாஹ்விடத்தில் அதிக பரக்கத்தை நாம் தேட வேண்டும், அதிக பரக்கத்தை அல்லாஹ்விடத்தில் தேட வேண்டும். ஏன்னா ரமலான்ல நம்ம நிம்மதியா அமல் செய்யணும். ரெண்டு மாசத்துல பரக்கத்தை அல்லாஹ்விடத்துல வாங்கிட்டு ரமலான்ல முழுக்க முழுக்க அமல் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த துஆவை அதிகமாக கேட்பார்கள் ரசூலுல்லாஹ். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் நாம் எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய விஷயம் நமக்கு நல்ல பயன் தரக்கூடிய விஷயமாய், நம்முடைய நன்மைகளை அதிகரிக்கும் விஷயமாய், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய விஷயமாய், நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய விஷயமாய் அமைய வேண்டும். அப்படிதான் இஸ்லாம் விரும்புகிறது. ஒரு முஃமின் இப்படிதான் ஒரு காத்திருத்தலை அமைத்திருக்க வேண்டும் என்றதை என்பதை தான் இஸ்லாமும் அல்லாஹும் ரசூலும் சொல்லித் தருகிறார்கள், வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள் ரசூலுல்லாஹ். ஆகையினால் நாம் நம்முடைய காத்திருத்தல் என்பதை நல்ல நோக்கத்தில் அமைக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.